மன்னார் முசலி பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்ற காணி விடுவிப்பு தொடர்பிலான கலந்துரையாடலின் போது அமைதியின்மை ஏற்பட்டது.
மரச்சுக்கட்டி மற்றும் முள்ளிக்குளம் போன்ற பகுதிகளில் காணி விடுவிக்க கோரி ஒரு மாதத்திற்கும் மேலாக கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனையடுத்து குறித்த பகுதியில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் முசலி பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சர் ரவுப் ஹக்கீம், வனவிலங்கு திணைக்கள அதிகாரிகள், வன இலாக்கா திணைக்கள அதிகாரிகள், காணி திணைக்கள அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
No. The thing is now, let us not make a controversy thing. Officials have been sent, senior officials of the Wildlife Department and also the Land Department, Land Commissioners Department. All very senior officials have been sent. Therefore, I don't think we need to make it any controversy. You see, so it's understood. இது என்னது நாங்கள் பிரச்சனை இல்லை.
நாங்கள் இந்த 32 நாள் இதோட 27ஆம் தேதி ஜனாதிபதி செயலாளர் இங்க வருவதாக குறிப்பிட்டிருக்கு. அதுக்கான எந்த அறிகுறிகளும் காணப்படும். தலைவர் அவர்கள் எப்பயாவது சரி வந்து எங்களை பார்த்து எங்களுக்குரிய எந்த விதமான இது நீங்க இதுல எந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்கன்னு ஒரு அணுகுமுறைகளை கூட எங்களுக்கு தரல.
இது உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் இடையிலான ஒரு விசேட கலந்துரையாடல் இது சம்பந்தமான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பொதுமக்களை எங்கேயும் அனுமதிக்க வேண்டாம் அறிவித்து விடப்பட்டது. அப்படி வந்த பொதுமக்களை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த உயர்மட்ட கலந்துரையாடல் குழப்பறபடியா தயவு செய்து பிரேயத்திலாக நான் கூறுகிறேன், இதுல அலுவலர் தவிர்ந்த அனைவரும் வெளியேறுமாறு தயவு செய்து, அலுவலர் தவிர்ந்த அனைவரும் தயவு செய்து வெளியேறுமாறு இருக்கணும். தயவு செய்து வெளியேறுமாறு இருக்கணும். இது முக்கியமான கலந்துரையாடல்.
பிரதேச செயலாளர் கொஞ்சம் பிரதேச செயலாளர் தம்பி கொஞ்சம் இருங்க, பிரதேச செயலாளர்.
தயவுசெய்து பொதுமக்கள் வெளியேறவும். தயவுசெய்து சம்பந்தம் இல்லாத அலுவலக தலைவர் அனைவரும் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டத்துக்கு போய் பார்க்கும் பொழுது ஜனாதிபதி அவர்களுடைய காரியதர்சி அங்கே இருக்கவில்லை. மன்னார் மாவட்ட பிரச்சனைக்கு அந்த கூட்டத்திலே மன்னார் மாவட்ட தமிழ் சிங்கள முஸ்லிம் பாராளுமன்ற அங்கத்தவர்களோ மாகாண சபை அங்கத்தவர்களோ இருக்கவில்லை. இந்த மன்னார் மாவட்டத்திலே உள்ள இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஜிஏயும் இருக்கவில்லை, இங்க உள்ள அரசியல் தலைவர்களும் இருக்கவில்லை. இதுதான் நாங்கள் கேட்டது. அதற்கு ஒழுங்கான பதில் வராமல் தான் நாங்கள் வெளியாகிவிட்டோம்.
முசலி பிரதேச மீள்குடியேறிய மக்கள் எதிர்நோக்குகிற காணி பிரச்சினைகள் குறித்த பல விடயங்களை இன்று ஜனாதிபதி செயலாளரின் பணிப்புரையின் பேரில் நடந்த இந்த கலந்துரையாடலில் கள பரிசோதனையையும் நாங்கள் செய்வதற்கு அதிகாரிகளை கூட்டிச் செல்கிறோம். அதன் பிற்பாடு இந்த மேலதிகாரிகள் தங்களுடைய அறிக்கையை அமைச்சு மட்டத்துக்கு சமர்ப்பித்த பின்பு இறுதி முடிவு எடுக்கின்ற மேலதிக சந்திப்பொன்றையும் நடத்துவது என்று நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.